Hello friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டிக் ஸ்டைலில் ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம stitch பண்ண போகிறோம். என்ன மாதிரி ப்ளவுஸ்னால், நார்மலாக ஃப்ரண்ட் ஓப்பன் வச்சு பட்டி வச்சு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளவுஸை நம்ம பேக் ஓப்பன் வச்சு பிரின்சஸ் கட்டிங்கை எப்படி மாற்றுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் பிரின்சஸ் கட்டிங், பேக்கில் ஓப்பனாக வைக்கணும். அண்ட் ஸ்லீவ் வந்து நைட்டிஸ் பஃப் ஸ்லீவ் தான் stitch பண்ண போகிறோம், சரியா? அண்ட் இதுக்கான கட்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நிறையா தொடர்ந்து டிசைன்ஸ் வீடியோ வந்து பார்த்துட்ருக்கோம் இந்த மந்த்து ஃபுல்லாகவே. இடையில இடையில வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியல. பேலன்ஸ் இருக்க நாட்களில் அதுக்கான ஃபுல் எஃபெக்ட் போட்டு நான் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறேன். முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால வீடியோ எடுக்க வந்து டைம் இல்லை. சரி, இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம கட் பண்ணுறது தான். லைனிங் ப்ளவுஸ்க்கெல்லாமே நாலாக மடித்து போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நாலாக கைக்கு வந்து மடித்து போட்டுட்டு கீழே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங்க்காக நான் விட்டுட்டேன். சரியா, ஸ்டிச்சிங்க்காக கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் விட்டுருக்கேன். அடுத்ததாக ஸ்லீவ் லென்த் வந்து இதில் வந்து ஷார்ட் ஸ்லீவ் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு அஞ்சு இன்ச்சு நீளமுள்ள ஒரு ஸ்லீவ் தான் வந்து இதில் இருக்குது. ஆனால் இதை வந்து எல்போ ஸ்லீவாக மாற்ற சொன்னாங்க. எல்போ ஸ்லீவ் அப்படின்றதுனால இவங்க ஹை ப்ளவுஸ் பார்க்கும் பொழுது ஒரு ஒன்பது ஒன்பது இன்ச்சு ஒன்பதரை இன்ச்சு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. சரியா, ஏன்னா ஹைட்டை பொறுத்து எல்போ ஸ்லீவ் அப்படின்றது ஒன்பது இன்ச்சுலேருந்து பதினோரு இன்ச்சு வரைக்கும் மாறும். அதனால் அந்த அளவை நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ காலையில் மூணு மணிக்கு எடுக்கிறது. ஸோ அதனால் கொஞ்சம் லைட் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பல நாட்கள் அன்டைமில் உட்காந்து stitch பண்ணுறதுனால ஓகே இப்போ லைட் கம்மியாக இருக்கும், டே டைமில் எடுத்துக்கலாம் அப்படின்னு பல வீடியோக்கள் வந்து தள்ளி போட்டுடுறேன். நீங்கள் அதுக்கு அந்த வீடியோஸை வந்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறமா stitch பண்ணதுக்கப்புறமா காட்டின பிறகு இல்லை அந்த வீடியோஸ் வேணும், அது கட்டி ஸ்டிச்சிங் போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அது மறுபடியும் நம்ம stitch பண்ணி காட்டுறதுக்கு டைம் இருக்காது. அடுத்த ஆர்டர் வரும்பொழுது தான் அதை வந்து பண்ண முடியும். ஸோ அதனால தான் ஓகே லைட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல வீடியோ எடுத்துடலான்றதுக்காக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகே, இப்போது ஸ்லீவோட லென்த்து ஸ்லீவோட வித்து எல்லாமே மார்க் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் வந்து நெட்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. நெட்டு ப்ளவுஸில் வந்து ப்ளவுஸ்க்கு எல்லாமே வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்லீவுக்கு வந்து லைனிங் கொடுக்கல. அதனால் அது கொஞ்சம் கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்காது. கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா, ப்ளவுஸில் இருந்த அளவு எல்லாமே குறிச்சிட்டு ப்ளவுஸில் இல்லாத அளவு, அதாவது இது வந்து லாங் ஸ்லீவ் இல்லையா, அதனால் கை சுற்றளவு குறிச்சிக்கிட்டேன். மேலே எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் குறைச்சா போதுங்க. சரியா, இப்போ இங்கேருந்து இங்கே வளைவு கொடுத்துக்கிறேன். சைடில் தையலுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சரியா, இந்த ப்ளவுஸில் வந்து கையோட நீளமும் கையோட சுற்றளவு மட்டும்தான் கிடைக்காது லென்த்து ஸ்லீவாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது. அதனால் நம்ம அதை மட்டும் குறிச்சிட்டு மற்றபடி நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி நம்ம வளைவெல்லாம் மார்க் பண்ணுவோம், அதே அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுவோம்ல, அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கிறேன். உள்வளைவும் அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான்.
ஆக்சுவலாக இதுக்கு வந்து நைன்டிஸ் பப்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக மேலே வந்து த்ரீ இன்ச்சஸ் வந்து கொடுத்துக்கிறேன். சைடில் வந்து த்ரீ இன்ச்சஸ் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை வளைவு போட்டுக்கலாம். கர்வ் போடுறதுக்கு ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கார்னர் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச் அந்த அளவு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கர்வ் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மேலே கட் பண்ணும் பொழுது மறக்காமல் ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலேயும் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். ஏன்னா கீழே வந்து நம்ம ஹாஃப் இன்ச்சு மட்டும் தானே விட்டுருக்கோம். இப்போ மேலே ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது ஹாஃப் இன்ச்சு தேவை தானே, அதனால் மேலேயும் ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு பண்ணுங்க. சரியா? ஒரு வேளை நீங்கள் கீழே மொத்தமாக ஒரு இன்ச்சு விட்டுட்டிங்கன்னா மேலே விட தேவையில்லை. அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ப்ளீட் வச்சு stitch பண்ணி எடுக்கணும். இப்போது பேக் மார்க் பண்ணுறதுக்காக பேட்டர்ன் போட்டு எடுத்துருக்கிறேன். சரியா? பிரின்சஸ் கட்டுக்கு பேக்கோட மெஷர்மெண்ட் என்னவோ அதை அப்படியே வந்து ஒரு பேட்டர்ன் ஷீட்டில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச்சிங் அளவு எதுவுமே விடலை. ஆம் ஹோலுக்கு அப்புறமா ஷோல்டருக்கு சைடில் அரை இன்ச் விடுவோம்ல அது விடலை, கீழே ஒன்றரை இன்ச் மடிக்கிறதுக்கு விடலை. அண்ட் நெக்கு வித்து வந்து மார்க் பண்ணியிருக்கேன், நெக்கோட லென்த்தும் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து நான் கட் பண்ணலை, அப்படியே வச்சுருக்கிறேன். சரியா? நீங்கள் பேட்டர்ன் போடும் பொழுது வித் சீம் அலவன்ஸோட மார்க் பண்ணுறீங்களா, வித்தவுட் சீம் அலவன்ஸோட மார்க் பண்ணுறீங்களா அப்படின்றத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. சரியா? எனக்கு அந்த சார்ட்டோட சைஸ் சின்னதாக இருந்ததுனால நான் அப்படியே வந்து ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் விடாமல் கிளாத்தில் நம்ம எடுக்கும் பொழுது அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அண்ட் உயரமும் அந்த சார்ட்டில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போது லைனிங் கிளாத் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் ஓப்பன் அப்படின்றதுனால லைனிங்கை வந்து மடிப்பு பகுதியில் போட வேண்டாம். ஓப்பன் பாகம் எங்கே இருக்கோ அதில் போட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டு வந்து நம்ம மடிப்பு பாகத்தில் எடுக்கணும். சரியா? நீங்கள் பேக் ஓப்பனாக இருந்தால் இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போது நம்மளோட பேட்டர்ன் ஷீட்டை வச்சு மார்க் பண்ணுறேன். ஆம்ஹோல் சைடு வந்து ஹாஃப் இன்ச்சும் ஷோல்டர் சைடு வந்து ஹாஃப் இன்ச்சும் விட்டுக்கிறேன். எந்தெந்த இடங்களத்துலலாம் நமக்கு சிவிங் அளவு தேவையோ அங்கே இடத்துலலாம் கூட்டிக்கிறேன். சரியா? சைடில் வந்து ஒன்றரை இன்ச் அளவு ஸ்டிச்சிங்காக எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். நான் பேட்டர்ன் ஷீட்டில் இது எல்லாமே சேர்த்து நான் மார்க் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இப்போது நம்ம பேட்டர்ன் ஷீட்டை அப்படியே வச்சு கட் பண்ணிக்கலாம். பட் பேட்டர்ன் ஷீட் வந்து கம்மியாக இருந்ததுனால நம்ம கிளாத்தில் வந்து ஸ்டிச்சிங் அளவை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். உயரமும் ஹாஃப் இன்ச்சு கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த உயரத்தை இப்போ கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு உயரம் வருது. அதில் இருந்து கீழே நமக்கு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் வந்து மடிச்சடி போடல, அந்த உயரத்தையும் மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ பேட்டர்ன் ஷீட்டை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நெக் வித் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக் வித் வந்து ரெண்டரை இன்ச்சு கொடுத்துருக்குறேன். நம்ம கட் பண்ணுறது வந்து ரெண்டே கால் இன்ச்சில் கட் பண்ணால் போதும். நெக்கோட இறக்கமும் பேட்டர்ன் ஷீட்டில் மார்க் பண்ணியிருக்கிறதுனால அந்த இறக்கத்தை வச்சு அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். நெக் பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக் தான் கொடுக்க போகிறேன். இதுக்கும் ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் இதுக்கு ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப ரவுண்ட் நெக்காக கிடைக்காது, மேக்ஸிமம் ஓவல் நெக்காக தான் கிடைக்கும். உங்களுக்கு என்ன நெக் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அண்ட் மேக்ஸிமம் ஒல்லியாக இருக்கிறவங்க இந்த ஓவல் நெக்கை நல்லாவே விரும்புவாங்க. Because பின்னாடி வந்து அவங்களுக்கு எலும்பு வந்து தென்னிட்டு இருக்கும் இல்லையா ரெண்டு பக்கமும், அது தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ரவுண்ட் வந்து உங்களுக்கு உள்ளே தள்ளி வரும். அதுக்காக நீங்கள் இதை கையாலவே தாராளமாக இந்த வளைவு போட்டுக்கலாம். அண்ட் ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ராப்பராக வரும் வளைவு. அதுக்காக நெக் எல்லாமே பேக்கில் கட் பண்ணி எடுத்துட்டேன். பேக் பீஸ் பேக் ஓப்பன் அப்படின்றதுனால ரெண்டு பீஸாக தான் வரும். சரியா? இப்போ பேட்டர்ன் ஷீட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து பிரின்சஸ் கட்டுனால ஃப்ரண்ட்டோட அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டு அளவுகள் மார்க் பண்ணுறதுக்காக ப்ளவுஸில் கொக்கிப்பட்டி சைடு எடுத்துக்கோங்க. மெயின் டாட் இருக்கு இல்லையா, அதோட நேராக இந்த மாதிரி டேப் வச்சு பாருங்கள். கொக்கிப்பட்டி பகுதியிலேருந்து இந்த அளவு வரைக்கும் மெயின் டாட் வரைக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. சரியா? அண்ட் இதை வந்து நீங்கள் வீப்பட்டி பக்கமாக அளக்கக்கூடாது, ஏன்னா வீப்பட்டி பீஸ் வந்து அதிகமாக இருக்கும் அதனால். சரியா? அதில் இருக்கக்கூடிய அளவை அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கலாம். அதில் மூணே கால் இருந்துச்சுன்னா இதில் மூணே கால், அதில் மூன்றரை இருந்துச்சுன்னா இதில் மூன்றரை. அந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளவு இருக்குது, சென்டரில் இருந்து அந்த நமக்கு சைடில் பாயிண்ட் வந்து எவ்வளோ தள்ளி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். அடுத்ததாக மெயின் டாட் வரைக்கும் தான் இந்த உயரத்தை அளக்கணும். மேலே ஷோல்டர்லேருந்து மெயின் டாட் வந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்றத அளக்கணும். அண்ட் அதை வந்து பட்டி வரைக்கும், அந்த பட்டியும் ஃப்ரண்ட் பீஸும் ஜாயிண்ட் ஆகும்ல, அது வரைக்கும் அளந்துடக்கூடாது. சரியா? மேலேருந்து நமக்கு ஷோல்டர் டு பாயிண்ட் மெஷர்மெண்ட்டை தான் எடுக்கணும். சரியா? நம்மளோட பாயிண்ட் மெஷர்மெண்ட்டை எடுங்க, கீழே ஃபுல் கப் சைஸ் மெஷர்மெண்ட்டை எடுக்காதீங்க. சரியா? அண்ட் இந்த ரெண்டையுமே இப்படி நம்ம லைன்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதிலேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து தள்ளி இந்த மாதிரி மார்க் பண்ணணும். சரியா? இது வந்து எல்லாத்துக்குமே வந்து காமன் மெஷர்மெண்ட்டு தான். சரியா? ஸோ அதனால் எல்லாருமே இதே மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கலாம்.
அண்ட் நான் பேட்டர்ன் ஷீட் கட் பண்ணும்பொழுது முக்கியமாக டாட்டோட அளவும் சேர்த்தே மார்க் பண்ணிட்டேன், ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா. சரியா? ஸோ அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா பாடியோட சைஸ் ரொம்பவே வந்து கம்மியாகிரும். சரியா? இப்போது இந்த இடத்துல எப்படி மார்க் பண்ணணுங்கிறத பாருங்கள். இங்கே நம்ம டேஷ் ஷேப்பில் போட்டு தானே நம்ம ஆம்ஹோல் குறிப்போம். அதே மாதிரியே டேஷ் ஷேப்பில் போட்டுட்டு உள்வளைவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம பேக்கில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் எடுக்கிறோன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி நம்ம அந்த அளவை வந்து வளைவு போட்டுட்டு அந்த சென்டரில் தான் நம்ம கீழே பிரின்சஸ் கட்டோட வளைவு வந்து முடியணும். சரியா? அந்த சென்டர் மார்க்கிங் இருக்குது பாருங்கள், அதில் தான் நம்மளோட அந்த வளைவு வந்து கரெக்டாக முடியணும். இப்போது ஃப்ரண்ட் நெக் வந்து எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கிறேன். சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் நெக் வந்து ஓப்பன் கிடையாது, அதனால் ஃப்ரண்ட் நெக் ஏரியா வந்து மடிப்பில் தான் இருக்கணும். ஷோல்டருக்கு சேர்த்து ஆறரை இன்ச்சாக இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி வளைவு கொடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இப்படி தான் ஒரு பிரின்சஸ் கட்டோட அமைப்பு வந்து இருக்கணும். அவ்வளோதான். ஈஸியான ஒரு பிரின்சஸ் கட் மார்க்கிங் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி கட் பண்ணி stitch பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பொட்டிக் ஸ்டைலில் ரொம்பவே ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். நான் மேனிக்கோனுக்கு உங்களுக்கு போட்டு அந்த ஃபினிஷிங் காட்டுறேன். பார்க்கும் பொழுது ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரியா? பிரின்சஸ் கட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மெத்தட் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மெத்தட் ஈஸியாக இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. இப்போது நெக்கு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த கேர்வ் நம்ம மார்க் பண்ணோம்ல, அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சாரி, கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி உள்வளைவுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். சரியா? கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடத்துல முக்கியமாக ஒன்று நோட் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஆம்ஹோல் டாட் குறிப்போம் இல்லையா, கால் இன்ச்சுக்கு அந்த மாதிரி குறிச்சிட்டு அந்த கால் இன்ச் அளவை இந்த மாதிரி லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், கட் பண்ணி தூர தான் எடுக்க போகிறோம். சரியா? ஏன்னா நம்ம டாட் வந்து அந்த இடத்துல பிடிக்க போகிறதில்ல பிரின்சஸ் கட்டுக்கு. ஸோ அதனால் அந்த ஷேப்பை வந்து எடுக்கணும். சரியா? எந்த எந்த இடத்துல எப்படி எப்படி கட் பண்ணுறதுன்றதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த லைன் இந்த பீஸ் வந்து நமக்கு தேவை கிடையாது. இந்த ஸ்ட்ரைட் லைனை கட் பண்ணி அந்த ஒன்றரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சு மார்க் பண்ணோம்ல, அந்த இடம் மட்டும் நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா அந்த இடம் மட்டும் நம்ம டாட் பிடிக்கிற மெஷர்மெண்ட்டில் கணக்கு போயிடும். அதனால் சரியா? அண்ட் ஆம்ஹோல் கிட்டேயும் இந்த டாட் பிடிப்போம்ல, அந்த இடத்துல கணக்கு பண்ணி ஒரு கட் கொடுத்துக்கலாம். நம்ம ஆம்ஹோல் டாட்டுக்கு ஒரு கால் இன்ச்லேருந்து அப்படியே கிராஸாக போய் பிடிப்போம்ல, அதே அளவு தான். இதில் கட் பண்ணி தூரம் எடுத்துருவோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நமக்கு த்ரீ பீசஸ் வந்து கிடைக்கும். சரியா?
லெஃப்ட் ரைட் வந்து இந்த பீசஸில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அண்ட் சென்டர் வந்து ஒரே பீஸாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் கிடையாது, பேக் ஓப்பன் அப்படின்றதுனால. இதுவே ஃப்ரண்ட் ஓப்பன் அப்படின்னா ஃப்ரண்ட்டே வந்து உங்களுக்கு நாலு பீஸஸ் தான் இருக்கும். சரியா? இப்போது இந்த பேட்டர்ன் ஷீட் வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங்கில் கட் பண்ணும்பொழுது ரொம்ப கவனமாக கவனிங்க, எந்தெந்த இடத்துல ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் விடணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரியா? அண்ட் பேட்டர்ன் ஷீட்டில் சென்டர் பீஸ் வந்து எடுக்கும் பொழுது ஃபோல்டிங் ஆன் ஃபோல்டில் தான் கண்டிப்பாக இருக்கணும். சரியா? ஏன்னா ஃப்ரண்ட் வந்து நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓப்பன் கிடையாது. அதனால் இப்போ நெக்கு வந்து கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த மெஷர்மெண்ட்டுமே விடலை. ஏன்னா நெக் வந்து பேட்டர்ன் ஷீட்டில் நான் கரெக்டாக தான் கட் பண்ணியிருந்தேன். அண்ட் ஷோல்டருக்கு மட்டும் மேலே ஏற்றி ஒரு ஹாஃப் இன்ச் வந்து விட்டுக்கிறேன். பேட்டர்ன் ஷீட்டில் நான் ஷோல்டருக்கு தையலுக்கு விடலை. அண்ட் ஆம் ஹோலுக்கும் நான் தையலுக்கு விடலை. அதனால் அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். பேட்டர்ன் ஷீட்டில் அந்த அளவெல்லாம் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போது நீங்கள் அரை இன்ச்லாம் விட தேவையில்லை, கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு இடத்துல தான் நம்ம வந்து விட வேண்டியிருக்கும். அது வந்து எங்கன்றதை சொல்கிறேன். இப்போ கீழேயும் நமக்கு தேவையான அளவு நான் விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ நான் மார்க் பண்ணுறேன்ல, இந்த இடத்துல தான் நம்ம அரை இன்ச் அளவு விடணும். சரியா? ஏன்னா நம்ம சென்டர் இன்னொரு பீஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்லேயே வந்து ரெண்டு மூணு பீஸ் இருந்துச்சா, அந்த இது எல்லாத்தையுமே ஜாயின் போடுறதுக்கு தையலுக்கு தேவை. அதனால் அந்த இடத்துல தான் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். அதனால் அந்த இடம் மட்டும் கம்பல்சரி அரை இன்ச் வந்து நம்ம விட வேண்டியிருக்கும். சரியா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கப்புறமா இந்த சைடில் பீஸ் எடுத்தோம்ல, அதில் ஏதாவது ஒரு பீஸ் எடுத்துட்டாலும் போதும். ஏன்னா ரெண்டு பீஸோட அளவுமே வந்து ஒரே அளவு தானே. இதை வந்து எடுக்கும் பொழுது நம்ம கிராஸ் பீஸாக எடுத்துக்கணும். சரியா? அப்போ தான் நம்ம ப்ளவுஸ் போடும் பொழுது அது பிரின்சஸ் கட்டுக்கு உங்களுக்கு மூச்சு முட்டாமல் நல்லா இழுத்து கொடுக்கும். சரியா? அண்ட் இதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன், கிராஸாக வச்சுக்கிறேன். அதாவது மேலே வந்து ஆம்ஹோல் அளவு இருக்குது, கீழே வந்து நேர் பகுதி இருக்குது. சரியா? அதே மாதிரி வச்சுக்கிறேன். அந்த ஆம்ஹோல் அளவு நேராக இல்லாமல் அதை வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கிறேன். அண்ட் இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு லேயராக துணி இருக்கணும். சரியா? இப்போ நான் மார்க் பண்ணுற இடத்துல கண்டிப்பாக அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. சரியா? விட்டுட்டு சுற்றிலாம் நமக்கு தையலுக்கு எவ்வளோ தேவை, ஆம்ஹோலுக்கு அரை இன்ச்சு விட்டுக்கிறேன். அப்புறமா கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கு எல்லாமே பேட்டர்ன் ஷீட்டில் அளவு கம்மியாக இருந்ததுனால கிளாத்தில் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான்.
இந்த இடத்துல லைனிங் கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகுது, பரவாயில்ல. நம்ம இப்படி மடிச்சடிக்கும் பொழுது அந்த இடம் வந்து ஃபினிஷ் ஆகிரும். சரியா? இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் இந்த இடத்துல தான் மறக்காமல் அரை இன்ச் வந்து வேணும். ஏன்னா ரெண்டு பீஸுமே நமக்கு ஜாயின் பண்ணுறது இடம் அந்த ஏரியா தான். சரியா? அவ்வளோதான். பிரின்சஸ் கட்டிங் வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தெளிவாக தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸாக இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு டைம் வீடியோஸ் பாருங்கள். ஃபிட்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக பக்காவாக இருக்கும். அண்ட் இந்த ப்ளவுஸ் stitch பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படின்ற இமேஜை அட்டாச் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் வீடியோ இதுக்கு அடுத்த வீடியோவாக நான் கொடுக்குறேன். சரியா? இன்றைக்கே வந்து நான் அடுத்த வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ that அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்த வந்து இப்படி நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். எதுக்காகனா இந்த இடம் தான் வந்து ஸ்டிச் கரெக்டாக வளைவான ஏரியா அப்படின்றது. ஏன்னா அந்த இடத்த தான் வந்து நம்ம சென்டர் பீஸோட அட்டாச் பண்ண போகிறோம், அதுக்காக. சரியா? நீங்கள் இதை வந்து ப்ளவுஸில் வச்சு நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் வந்து எப்போதுமே எடுத்த உடனே ஸ்லீவ் தான் கட் பண்ணி எடுக்கணும். ஏ அதுக்கப்புறமா பேக்கு, அதுக்கப்புறமா தான் ஃப்ரண்ட்டு பட்டியெல்லாம். சரியா? ஏன்னா ஸ்லீவுக்கும் பேக்குக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜாயிண்ட்ஸ் எதுவுமே வந்து கொடுக்க முடியாது. அதாவது வெளியே தெரியாது தெரிகிற அளவுக்கு ஜாயிண்ட்ஸ் கொடுக்க முடியாது. மற்றபடி ஆம்ஹோல் சைடு அங்கெல்லாம் கொடுக்கலாம். ஸோ அதனால் ரொம்ப துணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரண்ட்டு பட்டி அதிலலாம் நம்ம ஜாயின் கொடுக்கலாம். சரியா? ஸோ அதனால தான் நம்ம எப்போதுமே ஸ்லீவு பேக் வெட்டணும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரியா? ஸ்லீவ் வந்து நார்மலாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா இந்த கிளாத்தவே மடித்து போட்டுக்கிறேன். மடிச்சுட்டு ரெண்டு லேயராக இருக்குது இந்த மடிப்பு. ஓப்பன் பாகத்தில் வச்சு பேக் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் மடிப்பு பாகத்தில் ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரியா? நமக்கு பேக் ஓப்பனில் நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, எப்போதுமே பேக் வந்து மடிப்பில் தானே வெட்டுவோம். அதே பழக்கத்துக்கு நமக்கு என்ன ஆகும், மடிப்பு பக்கமாக லைனிங்கை வந்து போட்டுருவோம். அதனால் நல்லா எழுதி வச்சு கூட நீங்கள் இதை வந்து பார்த்து பார்த்து பண்ணுங்கள் பிகினிங் ஸ்டேஜில். ஏன்னா அப்போ தான் ஒரு பதட்டம் இல்லாமல் இருக்கும். பேக் வெட்டும் பொழுது என்னெல்லாம் நம்ம பண்ணணுங்கிறத ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. அப்போ இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு பண்ணிட்டோம் அப்படின்றதெல்லாம் டிக் பண்ணிவிட்டு அப்புறம் அதெல்லாம் பண்ணிட்டோன்னா தைரியமாக நீங்கள் கட் பண்ணிடலாம். அதுக்காக தான். சரியா? ஏன்னா கட் பண்ணுறதுக்கு நான் பிகினிங் ஸ்டேஜில் நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோமா அப்படின்றது தெரியறதுக்கான ஒரு டிப்ஸ் தான். சரியா? நீங்கள் நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கு இதெல்லாம் வருன்றதை எழுதி வச்சுட்டு அந்த இதை பண்ண பண்ண டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் கட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து மடிப்பில் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி ஃப்ரண்ட் வந்து மடிப்பில் இருக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு கால் இன்ச் அளவு சுற்றிலும் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரியே அந்த இன்னொரு சைடு பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கிராஸில் துணியிலையும் கிராஸாக தான் போடணும். சரியா? கிளா கிராஸ் வந்து துணியிலையும் கிராஸ் தான், லைனிங்லேயும் கிராஸ் தான். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ எல்லா பீஸுமே சூப்பராக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அண்ட் ஸ்டிச்சிங்க்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இதோட ஃபினிஷிங் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதை ஸ்டிச்சிங் வீடியோ நான் அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ லென்த்தாகவே ஆயிடுச்சு, அதனால் அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். சரியா? அண்ட் சீக்கிரமாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். அடுத்த வீடியோ ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயிலாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வேணும் அப்படின்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.